நடிகரும் இசையமைப்பாளருமான GV Prakash சமீப காலங்களாவே சமூக வலைத்தளங்கள்ல ஏதாவது பெரிய நட்சத்திரங்கள், அதாவது பெரிய நடிகர்கள் பத்தி ஏதாவது ஒன்று சொல்லி தேவையில்லாம ரசிகர்களிடையே பிரச்சனையை உண்டாக்கி வாங்கி கட்டுகிறாரு. அந்த வகையில சமீபத்துல இவர் ajith ரசிகர்களை ஆமைகள் அப்படின்னும் தேவையில்லாம நடிகர் dhanush ஐயும் வம்பு கிழுத்து, அது மட்டும் இல்லாம சில நடிகர்களையும் வம்பு கிழுத்து இவங்களா ஒரு ஆளா, இதுக்கு வேற வெக்கம் வேற படணுமா அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிட்டு இருக்காரு. இப்படி சமூக வலைத்தளமான Twitter ல ajith மற்றும் நடிகர் dhanush உடைய ரசிகர்களிடையே பதிலுக்கு பதில் சண்டை போட்டுட்டு வந்துட்டு இருக்காரு. இதனால அவங்களுடைய ஃபேன்ஸ் எல்லாம் ஒன்னு சேர்ந்து ஃப்ரஸ்ட்ரேட்டட் சைக்கோ GV Prakash அப்படின்ற ஹேஷ்டேகை உண்டாக்கி இந்திய அளவுல ட்ரெண்ட் ஆக்குனாங்க. அப்புறம் வழக்கம் போல GV Prakash உம் அந்த ட்வீட்டை டெலீட் பண்ணிட்டாரு. இப்போ வாட்ஸ் the hot மேட்டர்னு பாத்தீங்கன்னா, இந்த நிலையில இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு படி மேல போய் ரசிகர்கள் GV Prakash உக்கு கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் ஒட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. எஸ், அது மட்டும் இல்லாம இசையின் முதுகெலும்பு உடைந்தது அப்படின்னு GV Prakash உடைய புகைப்படத்தை போட்டு கண்ணீர் அஞ்சலி போஸ்டரை உருவாக்கி இருக்காங்க. இப்போ இந்த போஸ்டர் தான் சமூக வலைத்தளங்கள்ல தாறுமாறா செம்ம வைரலா பரவிட்டு இருக்கு. என்ன ஏதுனே புரிய மாட்டேங்குது. சமீப காலங்களாவே GV Prakash இது மாதிரி தேவையில்லாம வம்புக்கு போய் பிரச்சனையை தானா இழுத்துட்டு வந்துட்டு இருக்கிறாரு. இதுதான் தனக்குத்தானே சூனியம் வச்சுக்கிறதுன்னு சொல்லுவாங்க போல இது. இதனால அவர் தனக்குத்தானே ஹேட்டர்ஸை உருவாக்கிட்டு இருக்காரு. எதுக்காக GV Prakash இப்படி பண்றாரு? அவருக்கான பப்ளிசிட்டியை தேடியா, இல்ல நிஜமாவே அவர் ஒரு நடிகருடைய அதிதீவிர ரசிகரா, இல்ல வேற எதனாமா அப்படின்ற உங்களுடைய மென்மேலான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிக்கலாம். இது போல நம்ம கோலிவுட் வட்டாரத்தில் நடக்கக்கூடிய கொடூரத்தனமான தகவல்களுக்கும் கிசுகிசுக்களையும் கேட்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Pakkatv.